படிப்பது சுகமே, தேர்வும் சுகமே. இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எனக்கு ஒரு புத்தகம் சமீபத்தில் கிடைத்தது. அதுதான் ஈஸியாக வாங்கலாம் 100க்கு 100. இந்த தலைப்பை பார்த்ததும் முதல்ல எனக்கு ரொம்ப கோபம் வந்து விட்டது. காரணம் என்னவென்றால், நாம் ஏன் 100க்கு 100 வாங்க வேண்டும் என்று சொல்கிறார்? ஏன் 80 வாங்கினா ஒத்துக்க மாட்டாரா? ஏன் 60 வாங்கினா ஒத்துக்க மாட்டாரா என்று எனக்கும் அந்த கோபம் வந்தது. ஆனால் அந்த புத்தகத்தில் அவர் கொடுத்திருக்கிற விளக்கம் மிக சிறப்பான ஒரு விளக்கமாக இருந்தது. நீங்க உண்மையிலேயே மதிப்பெண்கள் ஏன் பெற வேண்டும் என்கின்ற ஒரு இடத்துல நீங்க சிந்தித்தீர்களானால் 35 மதிப்பெண்கள் பெறுவது நமக்கு தேர்ச்சி மதிப்பெண் என்று அழைக்கப்படுகிறது, பாஸ் மார்க் என்று அழைக்கப்படுகிறது. இதுல ரொம்ப அழகா அவர் சொல்றாரு, இந்த நூலாசிரியர் கிருஷ்ண வரதராஜன் அவர் 35 வாங்கினா பாஸ் மார்க். சில உதாரணமா +2ல படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் தமிழ் பாடங்கள்ல 25 மதிப்பெண்கள், ஏன்னா 90க்கு தான் கொஸ்டின் பேப்பர், 25 மதிப்பெண்கள் பெற்றால் தேர்ச்சி. கல்லூரியில பார்த்தீங்கன்னா 40 வாங்கினா தேர்ச்சி, சில இடங்கள்ல 50 வாங்கினா தான் தேர்ச்சி. இப்படி தேர்ச்சி மதிப்பெண் என்று ஒன்று இருக்கிறது, அதுதான் 35. அதுலேருந்து நீங்க 99 வாங்கினாலும் அது தேர்ச்சி மதிப்பெண் தான், 90 வாங்கினாலும் தேர்ச்சி மதிப்பெண் தான், 80 அதுக்கெல்லாம் பேர் கிடையாது. ஆனா அதை விட்டா பேர் வச்சிருக்கிறதே எதுக்குன்னா 100க்கு மட்டும்தான் பேர் வச்சிருக்கோம். இந்த 100க்கு நம்ம வச்சிருக்கிற பேர் தான் சென்டம், இது அதாவது சதம். இந்த முழு மதிப்பெண் பெற்று விட்டார், 100க்கு 100 பெற்று விட்டார் என்பதை நாம சென்டம் ஸ்கோரர் என்று அழைக்கின்றோம். எனவே எது வாங்கினாலும் ஒண்ணுதான். 35 வாங்கின பாஸ் மார்க்கு, இதே நீங்க 100 வாங்கினா மட்டும்தான் அது சென்டம். எனவே சென்டம் வாங்குவது சிறப்பானது என்று அவர் சொல்லுகின்றார். அதையும் தாண்டி நீங்கள் சிந்தித்தால் அவர் சொல்லுகின்ற இன்னொரு விதம் ரொம்ப சுவையாக இருக்கிறது. ஒரு டாக்டர் நம்ம போறோம், பலரும் போகிறார்கள். ஒரு டாக்டர் 35 பேரை பிழைக்க வச்சிருவாரு, மற்றவனெல்லாம் பூட்ட கேஸ் ஆக்கிடுவாருன்னா அவர் என்ன டாக்டர்? அவரு இப்போ 60 பேர் தான் பிழைப்பாங்கனாலும் அவர் டாக்டர் கிடையாது. 100 பேர் போறாங்கன்னா 100 பேரும் பிழைப்பாங்க, அவர் 100% டாக்டர் அப்படின்னா மட்டும்தான் அவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனாலதான் நாம 100 வாங்க வேண்டும் என்று சொல்லுகின்றோம் என்பது இந்த ஈஸியா வாங்கலாம் 100க்கு 100 புத்தகத்தில் நமக்கு புரிய வைக்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு நாம் நம் கல்வியோடு நேரம் செலவிட வேண்டும். வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க கல்விக்கு எவ்வளவு பணம் செலவு பண்றீங்க என்பது முக்கியமா இல்லை. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மாசம் 5000 ரூபா, 7000 ரூபா, 9000 ரூபான்னு போய் டியூஷன் கிளாஸ்ல சேர்ந்துருவான். அது பணம் செலவு செய்தல். சில பேர் என்ன பண்ணுவான்னாக்க, மார்க்கெட்ல விற்கிற பெரிய பெரிய கைடு நோட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருவான். அதுவும் பணம் செலவு செய்தல். சில பேர் என்ன பண்ணுவான், நண்பர்களை போய் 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 பார்த்துட்டே இருப்பான். நீ இதை படிச்சிட்டியா, ஐயோ அதை படிச்சிட்டியா, இதை படிச்சிட்டியான்னு. மற்றவர்களினுடைய நேரத்தோடு தன் நேரத்தை செலவிடுதல், இதுவும் கல்வியோட நேரத்தை செலவிடுதல் அல்ல.
கல்வியோடு நேரத்தை செலவிட வேண்டும். நீங்க எவ்வளவு நேரம் உங்க படிப்போட உங்கள் நேரத்தை செலவிடுகிறீர்கள், அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் நான். இது வந்து ஆக்சுவலி வந்து ஒரு அருமையான ஒரு கதையை இறையன்பு இந்த புத்தகத்துல சொல்லியிருக்கிறார். Steps to children. ஒரு ஊர்ல வந்து ஒரு பெரிய ஒரு கஞ்சன் ஒருத்தன் இருந்தான், மிகப்பெரிய கஞ்சன். இந்த கஞ்சன் வந்து அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வர்றாரு, அவர்கிட்ட போறான். நான் சொர்க்கத்துக்கு போகணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறான். நீங்க நிறைய சேர்த்து வச்சிருக்கீங்க, நீங்க சொர்க்கத்துக்கு போகணும்னா கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அடுத்த நாள்ல இருந்து கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டும் என்று அவன் விரும்புகின்றான். ஆனால் அவனால முடியல. ஏன்னா அவன் கஞ்சன் இல்லை, அவனால அது எப்படி கொடுப்பான்? அதனால அவன் என்ன பண்றான், ஒரு கைப்பிடி அரிசியை ஒரு நாளைக்கு ஒரு பிச்சைக்காரனுக்கு போடுறது. இதை டெய்லி அவர் ஒரு கைப்பிடி அரிசி போட்டுனே வந்தாரு. ஒரு 2-3 வருஷம் கழிச்சு அதே சாமியார் திரும்ப அந்த ஊருக்கு வந்த பொழுது அவன் போனான். இப்ப நான் சொர்க்கத்துக்கு போக முடியுமான்னு கேட்டான். நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? நிறைய இந்த மாதிரி நான் டெய்லி ஒரு கைப்பிடி அரிசி போட்டுட்டேன். அந்த சாமியார் அவன்கிட்ட பதிலே பேசாம பக்கத்தில் இருந்த ஒரு மரத்தை சுரண்டி கொண்டிருந்தாராம். அவர் மரத்தை ராவ ராவ, என்னங்க நான் கேட்கிறேன் பதில் சொல்ல மாட்டீங்க, நான் நகத்தால இந்த மரத்தை வெட்டி ஃபுல்லா அது உழுந்துரும், உழுந்ததுக்கு அப்புறம் வாங்க கண்டிப்பா நான் உங்களுக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கு வழி சொல்றேன். அப்போதான் அவனுக்கு உரைச்சுது, நாம வந்து நகத்தால எப்படி மரத்தை வெட்ட முடியாதோ அது போல நாம் கொடுப்பது மிக குறைவாக இருக்கிறது. அப்படித்தான் பல மாணவர்கள் ஆகிய நாம் கல்வியோடும் நேரத்தை செலவிட்டுக் கொண்டோம். நாம் கல்வியோடு நேரத்தை செலவிடும் செலவை அதிகப்படுத்த வேண்டும். நீங்க மிக மிக அதிகமாக கல்வியோடு உங்கள் நேரத்தை செலவழித்தால் உங்கள் மதிப்பெண்கள் உயர்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. இப்படிதான் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, பல பல வேளைகளில் நான் வந்து படிப்போட ஸ்பெண்ட் பண்ண தயாராக தான் சார் இருக்கேன், எனக்கு மேக்ஸு சுட்டு போட்டாலும் வரமாட்டேங்குது, நான் என்ன செய்யறது சார், எனக்கு பிசிக்ஸ்னாலே அலர்ஜி, என்னைய போய் இந்த குரூப்ல சேர்த்துட்டாங்க சார், எனக்கு இங்கிலீஷ் வரவே வராது, நான் என்ன சார் பண்றேன், இப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோம். ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன், மிக அருமையான ஒரு உதாரணம். 9ஆம் வகுப்பு விடுமுறையில பொழுது மேக்ஸ்ல வந்து நீ ரொம்ப ஒஸ்டா நீ வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க, இனிமே உனக்கு கணக்கு வருமான்னு தெரியாது என்று ஒரு ஆசிரியர்கள் அழைத்து ஒருத்தரை வந்து திட்டிட்டாங்க. அவர் வீட்டுக்கு போனார் கோபத்தோட. போகும்போது அவர் என்ன பண்ணாரு, ஒரு சின்ன வேலை செஞ்சார். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான மேக்ஸ் புக்கு எல்லாத்தையும் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டார். மொத்தம் கோடை விடுமுறை வந்து ஒரு 30-32 நாள். அதுல முதல் 5 நாள்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டை முடிச்சிட்டாரு. 1ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று விட்டேன் எழுதிட்டார். அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டாண்டர்டை முடிச்சாரு, 2ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று விட்டேன், இப்படியே வந்தாரு. அவர் 8th முடிச்சு 9th போய் 10த்தையும் முடிச்சு 11த்தும் போயிட்டாரு. அப்பதான் 10th open பண்றாங்க. இப்படி அவர் முனைந்து உட்கார்ந்து ஒவ்வொரு வகுப்பா மேக்ஸை கரெக்ட் பண்ணி ஒவ்வொரு மேக்ஸியா முடிச்சுட்டு படிப்படியா வந்துட்டார். அவர் வேற யாரும் இல்லை, இன்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து கூகுளில் போய் உட்கார்ந்துருக்கிற சுந்தர் பிச்சை தான். விடுமுறையிலே ஒரு மேத்தமெட்டிஷியனாக அவர் உருமாறினார். அவர் வந்து +1 போய் இணையும் பொழுதே +2 மேக்ஸையும் முடிச்சிருந்தார் ஏற்கனவே. எப்படி ஒருத்தராக உருவாக முடியும்? நாம் மனது வைத்தால் நம்மால் அதை எடுத்து செய்ய முடியும். நாம பேசிக்ஸ்லேருந்து வரக்கூடிய அளவிற்கு நாமும் நம்மை வளர்த்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இதுல வந்து பாத்தீங்கன்னா self learning is the best learning அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு நாமே தான் நம்மளை பார்த்துக்கணும். என்ன ஒரு பெரிய ரகசியம்னா, இதுல பெரிய உண்மை, ஜிடி நாயுடு வந்து அவருடைய லைஃப்ல 12 வயசா இருக்கும் பொழுது ஒரு வெள்ளைக்காரத்தை போய் உங்க பைக்கை கொடுங்கன்னு கேட்கிறார். அவர் வந்து அவரு காசு இல்லாம எப்படி கொடுக்க முடியும், நீ பணம் எடுத்துட்டு வான்றார். இதுக்காக இவர் என்ன பண்றாரு, பள்ளிக்கூடத்தெல்லாம் விட்டுட்டு போய் ஒரு சமையல ஒரு ஹோட்டல்ல வேலை பார்த்து பணம் சம்பாதிக்கிறார். ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப போறார் அந்த வெள்ளைக்காரத்தை, பணம் சம்பாதிச்சிட்டா இந்தாங்க. அவர் மகிழ்ச்சியோட பைக்கை கொடுக்குறாரு. பைக்கை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த ஜிடி நாயுடு அதை ஓட்டிலாம் பார்க்கல, ஓட்டிட்டு தானே வந்தாரு, அவர் ஓட தெரியும் வேற. அதை அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து போடுகிறார். ஒரு நட்டு போல்ட் விடாம கயட்டுறாரு, திரும்ப அதை போடுறாரு. இது எதுக்குடா நீ செய்யணும்னு அவங்க அம்மா வந்து கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, எது தெரியும் எது தெரியாதுன்னு எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது. எனக்கு எது தெரியாதுன்னு உனக்கு தெரியாது. அதே மாதிரி தான் எனக்கு என்ன தெரியும்னு உனக்கு தெரியாது. அதனால தயவு செஞ்சு தலையிடாத, நான் மாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், நஷ்டம் வராம நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு 2 நாட்களில் திரும்ப மூட்டி கரெக்ட் பண்ணி அந்த பைக் ஓடிச்சு. ஏன் இதை சொல்றேன்னா, உண்மையிலேயே நம்ம பாட புத்தகத்தில் நமக்கு வந்து எந்த சாப்டர் தெரியும், எந்த சாப்டர் தெரியாது, நமக்கு எந்த கொஸ்டின் நல்லா பண்ணுவோம், 5 மார்க்கா 10 மார்க்கா இல்லை இந்த 2 மார்க்கா 1 மார்க்கா, நமக்கு எது தெரியும் எது தெரியாது நமக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. நம்ம டியூஷன் வாத்தியாருக்கு தெரியாது, நம்ம ஃப்ரெண்டுக்கு தெரியாது, நம்ம பேரண்ட்டுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. அதனாலதான் self study is the best study. ஒரு ஒரு புக்கையும் எடுத்து பாட புத்தகத்துல ஃபர்ஸ்ட் பேஜ்ல நான் இதெல்லாம் முடிச்சுட்டேன், இதெல்லாம் நான் இன்னும் படிக்க வேண்டியிருக்கு, நான் இதெல்லாம் எனக்கு இன்னும் தெரியாது, நான் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் படிக்க வேண்டியிருக்குன்னு முதல்ல நாம எழுத வேண்டும். எழுதிய பிறகு அதுக்கான நேரத்தை எடுத்துக்கிட்டு அந்த சாப்டர் எடுத்துட்டு எப்படி படிக்க போறோம், நாம எந்த மாதிரி போனா நல்லா இருக்கும் என்பதை நாம பார்க்கணும். படிக்கிறதுல 2 மெத்தட் இருக்கு. ஒரு மெத்தட் வந்து யூஸ்வலா வந்து தேர்வு பக்கத்தில் இருக்கும் பொழுது ஒரு ஈஸியான மெத்தட் ஒண்ணு படிப்பதற்கு ஒரு மெத்தடை சொல்றாங்க. எதுனா, உங்க பள்ளியிலேயோ கல்லூரியிலேயோ நிறைய வந்து டெஸ்ட் வச்சிருப்பாங்க. அந்த கேள்வித்தாள் எல்லாம் உங்கள்கிட்ட சேர்ந்துருக்கும். இந்த அனைத்து கேள்வித்தாட்களையும் ஃபர்ஸ்ட் மிட் டேர்ம்ல இருந்து ஆரம்பிச்சு குவார்டர்லி, ஆஃப் இயர்லி வரிசையா அது மாதிரி ஃபுல் போர்ஷன் எல்லா கொஸ்டின் பேப்பரையும் எல்லா கொஸ்டின்ஸையும் தரவு பண்றது, ஒரு சாப்டர் வைஸ் படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மெத்தட்.
இது வந்து கொஸ்டின் பேப்பர் வைஸ் படிக்கிறது என்று பெயர். கேள்வித்தாள் அடிப்படையிலான கல்வி. இந்த கொஸ்டின் பேப்பர் அடிப்படையில் நீங்க தரவா படிச்சீங்கன்னா இதுல இருக்கிற கொஸ்டின் தான் அதுல வரும். 1 2 வெளிலேருந்து வரலாம், அது என்னன்னு அப்புறம் பார்த்துக்கலாம். இது ஒரு மெத்தட். ஸ்பீடா படிக்கிறவங்களுக்கு, ஸ்பீடா தயாரிக்கிறவங்களுக்கு, ஸ்பீடா நாளைக்கு படிச்சேன் இன்னைக்கு படிச்சாகணுங்கிறவங்களுக்கு அந்த மெத்தடு பெஸ்ட். அடுத்த method cover to cover, chapter wise படிச்சுட்டே போறது. குறைந்தபட்சம் 5 சாப்டர். ஒரு புத்தகத்துல வந்து மொத்தம் 170 பக்கம் அல்லது 280 பக்கம் இருக்குன்னா பாதி புத்தகத்தை தரோ பண்ணிட்டீங்கன்னா 70 மார்க்குக்கு நீங்க வந்து எலிஜிபிள். அதாவது நீங்க வந்து எலிஜிபிளா இருப்பீங்க. ஆனா எல்லாத்தையும் படிக்கணும், எதையுமே விட்டுறக்கூடாது. அப்சல்யூட் தரோ பண்ணீங்கன்னா there is eligibility of this kind of things. அதனாலதான் வந்து நம்ம எப்பவுமே என்ன சொல்றோம், தனித்திரு, விழித்திரு, படித்திருன்னு சொல்றோம். அவரு வள்ளலார் வந்து தனித்திரு, விழித்திரு, பசித்திருன்னு சொன்னாரு. நாம படித்திருன்னு சொல்றோம். தனித்திருன்னு ஏன் சொல்றோம்னா உங்களுக்கு தான் தெரியும் எது தெரியும் எது தெரியாது. ஜெயந்த் நர்லிகர் ஒரு கல்வியை பத்தி ஒரு அருமையான ஒரு கான்செப்டை முன்வைக்கிறார். அவர் ஒரு விஞ்ஞானி. மைலோ என்கின்ற ஒரு கிரேக்க அறிஞர். அவன் ஒரு பெரிய ஒரு ஜாம்பவானா வந்தான் பிற்காலத்துல. அவன் என்ன செஞ்சான், ஒண்ணும் செய்யல, எல்லாரும் முன்னாடியும் வந்து ஒரு பெரிய மாடை தூக்கி காமிச்சான். ஈஸியா தூக்கிட்டானே மாடை, எப்படா தூக்குனேன்னு போய் மயிலோட கேட்கிறாங்க. இப்போ மயிலோ சொன்ன பதில் என்ன, அது நான் குட்டி குழந்தையா இருக்கும்போது இது கன்று குட்டியாக இருந்தது, அதை தூக்கி நான் தூக்கி விடுவேன். கொஞ்ச நேரம் வளர்ந்தேன், அதுவும் வளர்ந்தது, தூக்கி விடுவேன். தினமும் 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 கன்று குட்டியை ஒரு மணி நேரமாவது தூக்கி வைத்துக் கொண்டு நான் பழகினேன். அதுவும் மாடானது, நானும் மனிதனானேன், இப்போது நான் எளிதாக தூக்க முடிகிறது என்று சொன்னான். இதுதான் கல்விக்கும் பொருந்தும். நீங்கள் ஆரம்பத்தில் இருந்து தூக்கி தூக்கி சின்ன சின்னதாக படித்து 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 வரும்பொழுது ஒரு பிரம்மாண்டத்தை படித்து முடித்திருப்பீர்கள். அப்படித்தான் நாம் கல்வியை எதிர்கொள்ள வேண்டும். நாம் அன்றைக்கு வந்து எல்லாத்தையும் படிச்சிருவோம் என்று வைப்பதை விட கொஞ்சம் கொஞ்சமாக படித்துக் கொண்டே வந்தால் மயிலோ ஒரு மாட்டை தூக்கியதை போல, ஒரு எருதை தூக்கியதை போல, ஒரு பிரம்மாண்ட மாட்டை தூக்கியதை போல நீங்கள் தூக்கிவிட முடியும். இதைத்தான் நீங்கள் உணர வேண்டும். சிறுக சிறுக படித்தாலும் வெற்றி பெற்று விடலாம். Jayant Narlikar left hand writing என்று ஒரு டெக்னிக்கை பேசுகிறார். லெப்ட் ஹேண்ட் ரைட்டிங் அவர் என்ன டெக்னிக்னா, மிக மிக கடினமான ஃபார்முலா, மிக கடினமான கீவேர்ட்ஸ், இவற்றை ஒரு முறை இடது கையால் எழுதி பாருங்கள் என்று சொல்கிறார். இது வந்து விசுவலைஸ், இது ஒரு முக்கியமான டெக்னிக். நீங்க லெப்ட் ஹேண்ட்ல ஒரு தடவை அதை 10 தடவை எழுதி பார்த்துட்டீங்கன்னா exam எழுதும் போது, ஓ இந்த வார்த்தையா, இது நம்ம லெப்ட் ஹேண்ட்ல எழுதி பார்த்தோம் அப்படின்னு சொன்ன உடனே பிரெயின் கனெக்ட் ஆகி அந்த சொல்லை உங்களுக்கு வழங்கிவிடும். இதுதான் வந்து ஜெயந்த் நர்லிகரனுடைய லெப்ட் ஹேண்ட் டெக்னிக். பொதுவாக நம்மிடம் இருக்கின்ற ஒரு சிக்கல், இன்னொரு சிக்கல் இருக்கிறது. இந்த லெப்ட் ஹேண்ட் டெக்னிக் இது எல்லாமே என்னன்னா, நாம் கல்வி கற்க உட்கார்ந்தால் தானே நமக்கு அந்த டெக்னிக்லாம் யூஸ் ஆக போகுது. நமக்கிட்ட இருக்கிற சிக்கல் என்னன்னா, நாம் கல்வியை தவிர மீதி எல்லா பழக்கங்களையும் வைத்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு நாமே சுய கட்டுப்பாட்டோடு இந்த பழக்கங்களை எல்லாம் கடந்து வர வேண்டும். இன்று தமிழக கல்வி எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய சிக்கலாக மாணவர்களிடம் இருக்கக்கூடிய சில ஒழுங்கினங்கள், இவற்றை வைத்து தேர்வுகளை பார்க்கும் பொழுது ஆசிரியர்களுக்கே ஒரு அச்சம் ஏற்படுகின்ற ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். ஒரு ஒரு மீன் தொட்டியை கற்பனை பண்ணிக்கங்க. ஒரு அருமையான மீன் தொட்டியில ஒரு மீன் இருக்கு. மாணவ செல்வங்களே, அந்த மீன் தான் உங்களுடைய education. நீங்க அதுக்குள்ள என்ன போட்டா அந்த மீன் வளரும்னு நினைச்சு பாருங்க. இந்த தொட்டிக்குள்ள நீங்க உணவு போடணும். அவன் அதுக்குன்னு உணவுகள்லாம் விற்கிறாங்க. நிறைய பேர் மீன் தொட்டி வச்சிருப்பீங்க வீட்டுல. ரொம்பவும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகவும் விரும்பத்தக்க ஒரு ஹாபியா மீன் வளர்க்கறது இருக்கு. அதுக்குள்ள நீங்க வந்து எதையெல்லாம் போட்டா அந்த கல்வி வளரும்? நீங்க வந்து உங்கள் நேரத்தை புத்தகத்தோடு செலவிடுதல், நல்ல நட்பு வட்டத்தை வைத்திருத்தல், நிறைய டெஸ்ட் எழுதுதல், இந்த மாதிரி கான்செப்ட்லாம் திங்க் பண்ண திங்க் பண்ண உள்ள நீங்க அதெல்லாம் போடணும். அதே மாதிரி ஆக்சிஜன் பிளான்ட் எல்லாம் விற்பான், நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த ஆக்சிஜன் பிளான்ட்டை உள்ள போட்டீங்கன்னா இதுல இருந்து வரக்கூடிய ஆக்சிஜனை சுவாசித்து மீன் வந்து சுகாதாரத்தோடு இருக்கும், ஆரோக்கியமானத்தோடு இருக்கும். அந்த பிளான்ட் தான் எதுனா நீங்களே எழுதி பார்க்கறது. நீங்கள் எழுதி பார்க்க வேண்டும். நீங்க வந்து நிறைய நல்ல ஒரு இதோட அந்த அந்த பாட பகுதிகளை எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இப்படிலாம் பண்ணணும். அப்போதுதான் வளரும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால அந்த மீன் தொட்டி என்ன ஆகும்? உதாரணமா அந்த மீன் தொட்டியில போய் நாம வந்து சர்ஃப் எக்ஸல் கொஞ்சம் ஊத்திட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த மீன் தொட்டி என்ன ஆகும்? அதுல கொண்டு போய் நீங்க சம்பந்தம் இல்லாத சிலதெல்லாம் உள்ள போட்டீங்கன்னா அந்த மீன் தொட்டி என்ன ஆகும்? அது பாய்சன் ஆகி இறந்து போகும். அப்படித்தான் நீங்க வந்து என்ன பண்றது, இப்போ தேவையில்லாத நட்பு, வெளியில போய் இந்த வயதுல போய் பள்ளி படிக்க வேண்டிய உங்கள் பள்ளி பருவத்துல போய் லவ் லெட்டர் எழுதுறது, அதை செய்யறது, இதை செய்வது, உங்கள் பெற்றோருக்கு எதிரான செயல்பாடுகளை செயல்படுத்துவது, யாரோ ஒருத்தர் பைக் வாங்கிட்டாருன்னு நீங்க வாங்கல நான் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது. இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மீனை கொன்று விடுவதற்கான நீங்க போடுற சர்ஃபு சோப்பு உள்ள போடக்கூடிய விஷயங்கள். இந்த விஷயங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு நாம் நல்லதை அந்த தொட்டிக்குள் போட்டால் அந்த மீன் எப்படி வளருமோ அதுபோலத்தான் கல்வி சூழலை நாம கரெக்டா வச்சுக்கணும். நம்முடைய கல்வி சூழல் இருந்தால்தான் தேர்வுக்கு நாம் தயாராக முடியும். அட்லீஸ்ட் தேர்வு வரும்பொழுது அந்த கல்வி சூழலை நம்ம உருவாக்கிடணும். தேர்வு வந்துருச்சு, அடுத்த 10 நாள்ல பரீட்சை, இல்ல 7 நாள்ல பரீட்சை, 17 நாள்ல உங்களுக்கு பப்ளிக் வருது. இப்போ உடனடியா நமக்கு செமஸ்டர் வந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி தேர்வு நடைபெறும் போது நாம வந்து தேர்வுக்கான சூழலை வீட்டுல ஏற்படுத்தணும். தேர்வு சூழலை வீட்டுல எப்படி ஏற்படுத்துறது? முதல் படி நமக்கு தேவையில்லாதவைகளை நாம் நீக்குதல்.
தேவையில்லாததுன்னா எது எது? உண்மையிலேயே மொபைல் போன் உங்க தேர்வுக்கு தேவையான்னு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு மொபைல் போன் ரெண்டு விதமா பயனாகுது. ஒண்ணு, மொபைல் போனை வச்சு நாம வந்து யூடியூப்ல சில பாடங்களை கற்றுக்கொள்ளும் அளவிற்கு அதுல நிறைய மேட்டர் இருக்கு. நாம வந்து நம்ம ஆசிரியர் நடத்தி புரியாததையெல்லாம் யூடியூப் வழியா கற்றுக்கொள்ள முடியும். நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் எதுவரை ஒரு மணி நேரம் நீங்க வந்து உங்க செல்லை நோண்டிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க பிரெயின் லேர்னிங் கெப்பாசிட்டியை இழந்து விடுகிறது. நாங்க அந்த செல்போனுக்கு வச்சிருக்கிற பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா இடியட் பாக்ஸ். அது வந்து ஒரு முட்டாள் பெட்டி. அந்த பெட்டி உங்கள் மூளையை மழுங்க வைத்து விடும். உங்களுடைய லேர்னிங் ப்ராசஸ் அதை குலைத்து விடும். நீங்க எதுல இன்ட்ரெஸ்ட் செலுத்தணும் என்பதை மாற்றிவிடும். ஏன்னா நீங்க அதை பார்த்துட்டு இருக்கும் போதே ஏராளமான உங்களுக்கு தேவையில்லாத ஒரு டேட்டா வந்து அந்த செல்லுல ஸ்கிரீன்ல விழுந்துகிட்டே இருக்கும். அப்போ நீங்க என்ன ஆவீங்கன்னா டைவர்ட் ஆயிடுவீங்க. ஆனா முதலில் விளக்க வேண்டியது அது. ரெண்டாவது, ஒரு நடு ஹாலில் நீங்க இப்போ நமக்கு வந்து ரொம்ப அருமையா ஃபிளெச்சர் என்கிற ஒரு பேர் அறிஞர், டாக்டர் ஃபிளெச்சர் அவர் பேரு. அவர் வீட்டில் உட்கார்ந்து தேர்வுக்கு படிக்க மாட்டாராம். ஏன்னா வீட்டில் தேர்வுக்கு படிச்சா வீட்டில் டிவி பார்த்த வீடு, அது சோறு தின்ன வீடு, அது படுத்து தூங்குற வீடு, அது வந்து நான் பொழுதுபோக்குற வீடு, என்னை சுத்திலும் வந்து கிரிக்கெட் பேட்டு பாலு அதெல்லாம் என்னென்னமோ கிடக்குது. ஆனால் நான் வீட்டில் படிக்க மாட்டேன், நான் லைப்ரரிக்கு போய் தான் படிப்பேன். கல்வி சூழல் இல்லாமல் என்னால் படிக்க முடியாது என்று டாக்டர் ஃபிளெச்சர் சொல்லுகின்றார். ஆனால் நாம வீட்டில் அந்த சூழலை உருவாக்கணும். நாம இந்த மாதிரியான விளையாட்டு பொருள்கள் அது இது எல்லாத்தையும் ஏற கட்டிடணும். குறிப்பா இன்னைக்கு வந்து இளைஞர்களிடம் இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் வீடியோ கேம்ஸ். அவற்றையும் நாம எட்ட வைத்து விட்டு எல்லாத்துலேருந்தும் பிளக்கெல்லாம் பிடுங்கிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு நடு ஹாலில் ஒரு நல்லா உட்கார்ந்து படிக்கிற மாதிரி ஒரு சூழலில் ஒரு மேசை நாற்காலியை போட்டு புத்தகங்களை கொண்டு போய் அங்கே வைத்து உங்கள் கல்வியை நீங்கள் தொடங்க வேண்டும். ஒரு பேனாவிற்கும் ஒரு கிரிக்கெட் பேட் இவை இரண்டும் எப்படி இரண்டுமே சென்டம் வாங்க முடியும் என்பது குறித்து மிக அழகாக ஜெயன் ரெட்டி அவர்கள் இந்த புத்தகத்தில் விளக்கியதை பற்றி நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். இன்னொரு முக்கியமான ஒரு உதாரணத்தை நாம் இப்போது சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு கடிகாரத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த கடிகாரம் ஒரு வட்டமாக இருக்கிறது, அதிலே எண்கள் இடப்பட்டிருக்கின்றன. இது வரைக்கும் தான் நாம பார்க்கிறது என்பது ஆரம்ப நிலையில் இருக்கிற கல்வி. அதாவது உங்க புக்கு, உங்களுடைய கவர், உங்களுடைய இது உங்களுக்கு தெரியுது, அவ்வளவுதான். அதையே வந்து அந்த கடிகாரத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய முட்களை பார்த்து உங்களால் அந்த நேரத்தை சொல்ல முடிகிறது என்றால் அதுதான் மனதார கற்கிற கல்வி. அதனுடைய அந்த வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கிற அந்த சூட்சுமத்தை புரிந்து கொள்கிற கல்வி என்று ஜெயன் ரெட்டி அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதாவது நாம் மனதால் ஒன்றை கற்கிறோமா என்பது மிக மிக முக்கியம். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சிகாகோவிலே இருந்த பொழுது ஒரு விஷயம் நடந்ததை நான் இங்கு குறிப்பிட வேண்டும். நம்முடைய தேர்வு செயல்திறனை முன்னேற்றி கொள்வதற்கு அது மிகவும் உதவும்.
தேர்வு செயல்திறன் என்கிற சொல்லை நமக்கு வழங்குபவர் டாக்டர் இறையன்பு அவர்கள். தேர்வு செயல் திறனும் ஒருவருக்கு தேவை. பல்வேறு திறன்கள் இருப்பதைப் போல தேர்வு செயல்திறனும் ஒருவனுக்கு தேவைப்படுகிறது. சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சிக்காகோவில் ஒருவரை சந்திக்க போன பொழுது அவர் ஒரு பெரிய புத்தகம் வைத்திருந்தார். இந்த புத்தகத்தை நானும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன், 4-5 மாதமாக என்னால் படித்து முடிக்க முடியவில்லை என்று அவர் சொன்னாராம். அந்த வெள்ளையர் அவரிடமிருந்து புத்தகத்தை எடுத்துக்கொண்டு போய் மறுநாள் வந்துவிட்ட விவேகானந்தர் அவர்கள் அந்த புத்தகத்தை நான் படித்து முடித்து விட்டேன் என்று திருப்பி கொடுத்து விட்டார். எப்படி முடிக்க முடிஞ்சது என்று கேட்டிருக்கிறார். எந்த பக்கத்திலிருந்து எதை கேட்டாலும் விவேகானந்தர் பதில் சொல்லி இருக்கிறார். அப்போது விவேகானந்தர் சொன்னாராம், இந்த புத்தகத்தை நான் விழிகளால் வாசிக்கவில்லை, என் மனதால் வாசித்தேன் என்று சொன்னார். நீங்கள் மனதால் வாசிப்பதற்கு தயாராகும் பொழுது எத்தகைய தேர்வும் உங்களுக்கு கடினமானதல்ல, தேர்வு சுகமானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி.